ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற ஹை லெவல் ஆப்பர்ச்சுனிட்டியோட டென்த்து ஐடிஐ டிப்ளமோ முடித்தவங்களுக்காக மிகப்பெரிய ஓப்பனிங்ஸோட பர்மனண்ட்டான ஜாப் தான் வெளியே வந்திருக்கு. இந்த போஸ்டிங்காக மாதம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுபா வரைக்குமே உங்களுக்கான சம்பளமாக சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபு எங்கேருந்து வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரோக்கு உட்பட்ட நேஷ்னல் ரிமோட் சென்சிங் சென்டர் என்ஆர்எஸ்சிலேருந்து தான் வெளியே வந்திருக்கு. இந்த சென்டர் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸுக்கு கீழே இயங்கி வரும் முக்கிய ரிசர்ச் சென்டரில் இதுவும் ஒன்றா இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேக்கன்சி, என்னென்ன போஸ்டிங்கில் இருக்குது, ஏஜ் லிமிட் என்ன, சேலரி டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கும், அப்ளிகேஷன் ஃபீஸ் அண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த ஜாபுக்காக கடைசி தேதியாக முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்குமே ஆன்லைனில் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபு என்ஆர்எஸ்சிலேருந்து தான் வெளியே வந்திருக்கு. Post wise vacancy details, education qualification பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சிவிலில் ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக first class diploma in civil engineering முடிச்சிருக்கணும். ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டி இன்ஸ்டிடியூஷனில் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஆட்டோமொபைலில் ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக first class diploma in automobile engineering முடிச்சிருக்கணும். ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டி இன்ஸ்டிடியூஷனில் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். டெக்னீஷியன் பி எலக்ட்ரானிக் மெக்கானிக்காக அஞ்சு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. யூஆரில் ரெண்டு வேகன்சியும், ஓபிசியில் ரெண்டு வேகன்சியும் அண்ட் எஸ்சியில் ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐடிஐ மெக்கானிக் ட்ரேட் முடித்து என்டிசி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். என்டிசி என்ஏசி சர்டிஃபிகேட்னா national trade certificate, national apprentice certificate இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஜாபுக்காக அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் பி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் நாலு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. யூஆரில் ஒரு வேகன்சியும், ஓபிசியில் ரெண்டு வேகன்சியும், இடபிள்யூஎஸ்ல ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது கூடவே ஐடிஐ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ட்ரேட் முடிச்சு என்டிசி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். டெக்னீஷியன் பி எலக்ட்ரிக்கலுக்காக ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணி ஐடிஐயில் எலக்ட்ரிக்கல் ட்ரேட் முடிச்சிருக்கணும். அது கூடவே என்டிசி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். டிராஃப்ட்மேன் சிவிலுக்காக ஒரே ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணி ஐடிஐயில் டிராஃப்ட்மேன் சிவில் ட்ரேட் முடிச்சிருக்கணும். அது கூடவே என்டிசி என்ஏசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்காக இந்தியா முழுக்க உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்குது. அதனால் இந்தியாவில் இருக்க எல்லாருமே இந்த போஸ்டிங்க்கு அப்ளை வந்து பண்ணலாம். இந்த ஜாபுக்கான pay allowance, age limit and ரிலாக்ஸேஷனாக technical அசிஸ்டண்ட்டுக்காக எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா பர் மந்த்து கொடுக்குறாங்க. அது கூடவே உங்களுக்கான எல்லா அலவன்ஸுமே கிடைக்குது. டெக்னீஷியன் பிக்காக முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபா தராங்க, ப்ளஸ் அலவன்ஸுமே கிடைக்குது. டிராஃப்ட்மேனுக்காக முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபா பர் மந்த்துக்கு கொடுக்குறாங்க. ஹெச்ஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. இந்த போஸ்டிங்கான ஏஜ் லிமிட்டாக முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதியின்படி உங்களுக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்.
ஏஜ் ரிலாக்ஸேஷனாக எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசி கேட்டகரிக்கு மூணு வருஷமும், எக்ஸர்வீஸ்மேன், பிடபிள்யூபிடி, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு, ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் உங்களுக்கான அடிஷ்னல் ரிலாக்ஸேஷனுமே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸாக டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா நான் ரீஃபண்டபுளும் எழுநூற்றம்பது ரூபா ப்ராசஸிங் ஃபீஸாக வச்சுருக்காங்க. இந்த ஃபீஸு ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணால் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரீஃபண்டு யாருக்கெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸு, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி, எக்ஸர்வீஸ்மேனுக்கு ஃபுல் ரீஃபண்டுமே கிடைக்கும். அதர்ஸ் கேண்டிடேட்க்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா மட்டும்தான் உங்களுக்கு ரீஃபண்டாக கிடைக்கும். டெக்னிக்கல் அண்ட் டிராஃப்ட்மேன் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸாக நூறுரூபா நான் ரீஃபண்டபுள்லையும் ஐநூறுரூவா ப்ராசஸிங் ஃபீஸாகவும் நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த ஃபீஸும் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, உமன், பிடபிள்யூபிடி, எக்ஸர்வீஸ்மேனுக்கு ஃபுல்லாக ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு நானூறுரூபா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபீஸை பாரத் கோஸ்ட் பேமெண்ட் கேட்வேல பே பண்ணிவிட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனதும் இ ரெசிப்டை கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு தான் கிரெடிட் ஆகும். அதனால் உங்கள் பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோடு, அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணும்போது ஒரு சில டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும். அது என்னென்ன டாக்குமெண்ட்னா ரீசெண்டாக எடுத்த passport size colour photo J P G J P G ஃபார்மெட்டில் நூறு கேபிலேருந்து இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா ஜேபிஜி ஜேபிஜி ஃபார்மெட்டில் எண்பது கேபிலேருந்து நூற்றி ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபிகேஷன் ப்ரூஃபாக tenth certificate, date of birth ப்ரூஃபாக I T I diploma certificate, consolidate mark sheet, semester wise mark sheet, N T C N A C சர்டிஃபிகேட்டும் upload பண்ணணும். கேட்டகரி சர்டிஃபிகேட்டும் இது கூடவே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கணும். கரெக்டான டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே ஸ்கில் டெஸ்ட் அப்போ வெரிஃபை பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸாக ரிட்டன் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் மூலமாக தான் தகுதியான ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. எக்ஸாம் பேட்டர்னாக technical assistant, technician B, டிராஃப்ட்மேனுக்காக எண்பது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் இருக்கும். எண்பது மார்க்குக்கு இருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணணும். அப்போ தான் ரிட்டன் எக்ஸாம் மார்க்கே உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கு மினிமம் குவாலிஃபையிங் மார்க்காக எண்பதுக்கு முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்கணும். ஸ்கில் டெஸ்ட்டில் நூறுக்கு ஐம்பது மார்க்கும் எடுத்திருக்கணும். ரிலாக்ஸ்டு கேண்டிடேட்ஸ், அதாவது எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா குவாலிஃபையிங் மார்க்காக ரிட்டன் எக்ஸாமில் எண்பதுக்கு இருபத்தி நாலு மார்க்கும் ஸ்கில் டெஸ்ட்டில் நூறுக்கு நாற்பது மார்க்கும் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். ரிட்டன் எக்ஸாம் மார்க் அடிப்படையில் தான் ஸ்கில் டெஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம் சென்டரு எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்குது. குறிப்பாக நம்மளோட தமிழ்நாட்டில் சென்னையிலையுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. இந்த வேலைக்கு ஃபுல்லாகவே ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். என்ஆர்எஸ்சி அஃபீஷியல் வெப்சைட், அதாவது W W W dot N R S C dot G O V dot இன்ற வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி சரியான டீட்டெயில்ஸோட கரெக்டான வேலிட் சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வரைக்குமே வெயிட் பண்ணாமல் இப்போவே போய் அப்ளை பண்ணுங்கள். அண்ட் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.